Hi friends, welcome to my little world. இன்றைக்குரிய வீடியோ வந்து ஒரு 1 மந்த்தாக ஊருக்கு போயிட்டேன். போகிறதுக்கு முன்னாடியே என்னுடைய மாடி தோட்டத்தை வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வீட்டில் உள்ளவங்ககிட்ட தண்ணி மட்டும் ஊற்றுங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பிளான்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, எந்தெந்த பிளான்ட் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அரௌண்ட் ஒரு 2 வீக்ஸாக நான் வந்து கண்டினியூஸாக எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வரும். அப்படி ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் அப்புறம் எடுத்த எடுத்த வீடியோ அப்படியே கண்டினியூஸாக வரும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க என்னோடய கோவக்காய் செடி. இது வந்து ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அவரைக்காய் செடி, கோவக்காய் எல்லாமே வந்து நல்ல ஒரு கண்டிஷனில் நான் உரம்லாம் போட்டு நல்லா காய்க்கிற மாதிரி தான் இருந்தது. முருங்கை செடி காய் இருந்தது, கத்திரிக்காய் எல்லாமே வந்து நல்லா மருந்தெல்லாம் அடித்து உரம்லாம் கொடுத்துட்டு தான் வந்து நான் ஊருக்கு போனேன். இது வந்து கத்திரிக்காய், மணப்பாறை கத்திரிக்காய் சொல்லுவாங்க இல்லையா, நான் நல்லா சைஸாக வந்து காய்க்கும். தக்காளி செடி வந்து காய்ப்பு முடிஞ்சிருச்சு, அதனால் பிடுங்கி போட்டிருந்தேன். ஓகே, நான் போகும்போதில் வந்து நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது, பயங்கர வெயில்.
இது
அதனால் தண்ணி ஊற்றிடுங்க, ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது கொஞ்சம் பார்த்து தண்ணி ஊற்றிடுங்கன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் நல்ல மழை, கோயம்புத்தூரில் நல்ல மழை.
அதுக்கப்புறம்
அப்புறமா மேலே இருக்கிற மாமரம், அதுக்கப்புறம் கொய்யா மரம், லெமன், அப்புறம் மாதுளை எல்லாத்தையுமே வந்து எங்கள் அக்காவோட லேண்டில் வந்து நாங்கள் லேண்டில் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அங்கே கொண்டு போய் வச்சுட்டோம். அதனால் ஊர்லேருந்து வந்து ஒரு 1 வீக்லேயே வந்து எல்லாத்தையுமே வந்து நான் மாற்றிட்டேன். அதனால் கொஞ்சம் அப்படி கிளம்ஸியாக இருக்குது. இந்த லெமனை மாற்றிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ அந்த பெரிய பேக்கில் இருந்த மாமரம் இருந்தது இல்லையா, அதையும் மாற்றியாச்சு, கொய்யாவையும் மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய கத்திரிக்காய் எல்லாமே வந்து கொஞ்சம் டல்லாக இருந்தது, நிறைய பூச்சி. நல்லா மழை வந்திருந்தாலும் பூச்சி, அதை நம்ம கொஞ்சம் செடிகளை வந்து டெய்லி பார்த்துட்டே இருக்கணும். ஏதாச்சும் பூச்சி வந்துச்சுன்னா உடனே அந்த இலையை எடுத்துடணும். அது வந்து நல்லா பரவி செடி, எறும்பு, ஏகப்பட்ட எறும்பு, எல்லா செடியிலையும் எறும்பு. அதனால் வந்து செடிகள் எல்லாமே வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது. நம்ம அவரை செடியும் கோவாக்காய் செடியும் மட்டும் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. வந்து ஒரு 1 வீக்கில் எடுத்த வீடியோ. அந்த இது கேப்சிகம் செடியெல்லாம் சுத்தமாக போயிடுச்சு. மழையில் நல்லா வரும்னு கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் சுத்தமாக போயிட்டு எங்கே போச்சுன்னே எனக்கு தெரியல. அது வெறும் தொட்டி தான் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கீரை, அதாவது களை செடி மாதிரி கீரை முளைச்சி நிற்கிது. மற்றபடி அந்த கேப்சிகம் இருந்த இடமே தெரியல. நான் போகும்போதில் வந்து கேப்சிகம் இருந்தது, ஒரு இதில் வந்து ஒரு காய் இருந்தது. இது வந்து வெள்ளை பச்சை மிளகா ஃபுல்லாக இது வந்து ரொம்ப நல்லா செழிப்பாக வந்திருக்கு, நிறைய பூ பூத்துருந்தது. இந்த வீடியோவோட கடைசியில் நான் அதை வந்து அறுவடையுமே எடுத்துட்டேன்.
1 வீக்குக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்கிறனால அதுக்கப்புறம் 1 வீக் கழித்து நான் பார்க்கும்போது நிறைய காய் காய்ச்சிருந்தது, நான் எடுத்துட்டேன். இதில் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன இதெல்லாம் வந்து இந்த ஓரத்தில் வச்சுருந்தேன். அதாவது கட்டிங் நம்மளுக்கு கிடச்சிருக்கும்ல, அதை வந்து நான் பதியம் போட்டு வச்சது ஓரளவுக்கு நல்லா வந்திருந்தது. இதெல்லாம் இதில் ஒரு 2 செடியை மட்டும் கொஞ்சம் பெரிய தொட்டியில் வந்து மாற்றிட்டேன். இன்னும் இந்த இதெல்லாம் வந்து மாற்றணும். இது வந்து கேப்சிகம் செடி வந்து ஒன்றுமே இல்லை இப்போ, அதில் கேப்சிகமே இல்லை. ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது, கட் பண்ணிட்டோன்னா திரும்ப துளுர்த்து வந்துடும். இந்த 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 செடியை வந்து வேறு ஒரு பெரிய தொட்டியில் மாற்றலான் இருக்கேன். அப்படியே மாடியில் இருக்க நம்ம கேஜியும் பார்த்துருங்க. நம்ம முயல் குட்டியை வந்து நல்லா வளர்ந்து பெருசாகிடுச்சு. ஒரு நாள் காலையில், அதாவது அதுக்கு தனியாக நான் வீடியோ போடுவேன் இல்லையா, அதுக்காக நான் வீடியோ எடுக்கிறதுக்காக கேஜை க்ளீன் பண்ணுற வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக ஒரு கவர் பண்ணிவிட்டு டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸுங்க. 5 குட்டி போட்டிருந்தது முயல். மறுபடியும் அந்த இப்போ வரைக்குமே நான் வந்து பார்க்கல, வீடியோவில் வந்து நான் இன்னும் கீழே குட்டி இருக்கிறத பார்க்கல. இந்த இருக்குது பார்த்தீங்களா போட்டு வச்சுருக்கிறது, நான் இன்னும் சரியாகவே கவனிக்கலை. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நானே பார்த்தேன். வந்து தனியாக நான் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். பேர்ட்ஸ் பற்றியும் அனிமல்ஸ் வீடியோவும் வந்து நம்மளுடைய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நல்லா குட்டி குட்டியாக போட்டு வச்சுருக்கேன். இதை எனக்கே வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்தது. நான் வந்து வேறு வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கவர் பண்ணேன், பார்த்தா குட்டி போட்டு வச்சுருந்தது. இந்த வீடியோவும் வந்து கம்மிங் வீக்ஸில் வரும், பாருங்கள். நம்ம கத்திரிக்காய் செடி தான் வந்து ரொம்ப டேமேஜு, ஃபுல்லாக எறும்பு, ஃபுல்லாக வந்து பூச்சி. எனக்கே என்ன பண்ணேன்னு தெரியலை. அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக கட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதுக்கு நம்ம வந்து உட்காந்து மருந்தடிச்சிட்டு இருந்தாலாம் வந்து வேலைக்காகாது, நம்ம வந்து கட் பண்ணி போடுறது தான் பெஸ்ட்டு. அதனால் எறும்பு பொடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நிறைய எறும்பை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாலே வந்து பூச்சி வந்து பரவாது. அதனால் எறும்பு பொடி தான் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக போட்டு விட்டேன். அப்புறம் ஒரு 2 நாள் கழித்து அந்த வெள்ளை பூச்சி இருக்குதே, அது அந்த இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக எறும்பு. இந்த எறும்பு என்ன பண்ணுது, அந்த அந்த தண்டு இது வரைக்கும் நான் இப்படி பார்த்ததே இல்லை. எறும்பு வரும் போகும், ஆனால் தண்டே வந்து கடித்து அதுக்குள்ளே வந்து ஓட்டை போட்டு அப்படியே உள்ளே போகுது. இந்த பார்த்தீங்களா, எல்லா இந்த அதில் வந்து ஒரு அரிசி பேக்கில் ஒரு பிளான்ட் வச்சுருப்பேன், ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருப்பேன். அந்த செடி ஃபுல்லாக போச்சு. எனக்கு அது திரும்பி வருமா வரலையான்னு தெரியாது. ஆனால் வந்து கட் பண்ணிட்டு எறும்பு பொடி ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கிறேன்.
இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த பிளான்ட் ஃபுல்லாகவே வந்து ஓட்டை போட்டு வச்சுருக்கு. ஏதாவது ஒரு கிளையில போட்டிருந்தா கூட அதை கட் பண்ணிடலாம். பார்த்தா கீழே வரைக்குமே வந்து ஓட்டை போட்டிருக்கு. அப்படிங்கும்போது நம்மளுக்கு ரூட் வரைக்கும் போயிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல இது திரும்ப எப்படி ரெக்கவர் ஆகி வரப்போகுதுன்னு. ஃபுல்லாக எறும்பு படி போட்டுட்டா இப்போ எறும்பு இல்லை. இலைகளும் வந்து ஓரளவுக்கு பிச்சு எடுத்துட்டேன், ஓரளவுக்கு கட் பண்ணியும் விட்டுருக்குறேன். திரும்பி தொழுத்து வந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா செடியை பிடுங்கி தான் போடணும். இப்போ வந்து நம்மளுக்கு மாமரம், அப்புறம் கொய்யா, அதுக்கப்புறம் லெமனு, பொமக்ரானட் இந்த 4 இல்லைங்கிறதுனால கொஞ்சம் செடியெல்லாம் அங்கங்கே மாற்றி வச்சிடலாம். அப்புறம் அந்த கேப்சிகமும் வந்து தொட்டி ஃப்ரீயாக தான் இருந்தது, அதையும் மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு இருக்கிறேன். அவரைக்காய் மட்டும்தான் வந்து எனக்கு நல்ல காய் கொடுத்துட்டே இருக்குது. எந்த ஒரு பூச்சும் இல்லை, எதுவுமே இல்லை, நல்லா இருந்தது, நல்லா இருக்குது. அந்த இது கிருணிப்பழம் செடி வந்து காய் காய்ச்சிட்டு அதை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டாங்க. இப்போ வந்து ஒரே ஒரு 2 காயோ ஒரு காயோ கிடக்குது, குட்டியாக இருக்குது. பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். வந்து நல்லா அறுவடை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படி இல்லை. ஒரு சமயம் வரும், ஒரு சமயம் ஒன்றுமே இருக்காது. இந்த கேப்சிகம் செடி பாருங்கள், ஒரே ஒரு காய் தான் காய்ச்சிது, ஒரே ஒரு கேப்சிகம் தான் வந்தது. கிட்டத்தட்ட 4 செடியில் ஒன்று தான். அது மாதிரி எதுவுமே எந்த செடியுமே வந்து ஒரு பூ கூட பூக்கல, காய் எதுவுமே இல்லை. இலை சுருட்டல் செடி ஃபுல்லாக போயிடுச்சு. நம்ம வந்து அதுக்காக ஐயோ அப்படின்னு இருக்க முடியாது. நம்ம அடுத்தடுத்து நம்ம செடின்னு பிடிங்கி போட்டால் அடுத்தது என்ன, நம்மளுக்கு ஒரு 3 மாதம் டைம் வேஸ்ட்டு. அதை நம்ம அதுக்காக நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஆனால் அவ்வளோதான், பரவாயில்ல. நம்ம அதுக்கப்புறம் அதிலே வந்து வேறு ஏதாவது ஒரு செடி வச்சுக்கலாம். சில செடி பார்த்திங்கன்னா இப்போ இந்த அவரைக்காய் செடி காட்டினா செடி அவரை அது கண்டினியூஸாக எனக்கு வந்து காய் கொடுத்துட்டே இருக்குது. எனக்கு எப்போவுமே வந்து அதில் காய் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த கோவாக்காலையும் எனக்கு எப்போவுமே காய் இருந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு செடி நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சில செடி இந்த மாதிரி தான் ஒன்றுமே இருக்காது. நம்ம எவ்வளோ தான் பிரயாசப்பட்டாலும் அதில் வந்து எதுவுமே இருக்காது. இந்த பச்சை மிளகாய் செடியெலாம் பார்த்திங்கன்னா நம்ம அதை பார்த்து பார்த்து பார்த்தாலும் அதுக்கு வர இலை சுருட்டல் வரதான் செய்யும், அதுக்கு பூ உதிரல் இருக்க தான் செய்யும். அதுக்கு நம்ம அதுக்காக அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம பண்ணுறதா பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து மழை வெயில் அவங்க பார்த்துக்குவாங்க. முதல்ல பார்த்துருப்பீங்க இல்லையா, வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து இந்த வெள்ளை மிளகா செடி காட்டியிருந்தேன். இது வந்து இப்போ நல்லா காய்ச்சிருச்சு. இது இப்போ கொஞ்சம் இதான் ஃபஸ்ட்டு அறுவடை. இந்த செடி வச்சே 2 மாதம் ஆகுது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து காய் பறிக்கிறேன்.
நல்லா வெள்ளை கலர் பல்பு வந்து மேலே மேலே இருந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த செடியை பாருங்களேன். இந்த செடியில் இது வந்து இதுவும் மிளகா தான். எந்த ஒரு இலை சுருட்டல் இல்லை, எந்த ஒரு பூச்சி தொந்தரவு எதுவுமே இல்லை. அவ்வளோ அருமையாக நிற்கிது. பச்சை பசேன்னு நல்லா பெருசாக வேறு இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து நிலத்துல வச்சா ரொம்ப பெருசாக வரும். ரொம்ப வருஷம் ஒரு கத்திரிக்காய் மாதிரி, கத்திரிக்காய் செடிலாம் வந்து 2 வருஷம் கூட காய்க்கும் நிலத்துல வச்சிங்கன்னா. அந்த மாதிரி இதுவுமே வந்து 2 வருஷம் கூட காய்க்கும்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது. இதுதான் எனக்கு வந்து நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இது போட்டிருக்கேன். இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் அறுவடை. நல்லா ஒரு க்ரோ பேக் 12x12 grow பேக்கில் ஆனால் 2 செடி வச்சுருக்கிறேன். ஒரு செடி தான் வச்சுருந்துருக்கணும். ஆனால் சரி, நம்மளுக்கு எங்கே ஆசையை விட்டுது, 2 வச்சு பார்ப்போமேன்னு வச்சது ரெண்டுமே ரொம்ப நல்லா பெருசாக முளைச்சிருக்குது. இந்த கேப்சிகம் செடி வச்சுருந்தேன்ல, அதே தொட்டியில் வந்து அதை எடுத்து போட்டுட்டு 2 தக்காளி நாற்று தானாக முளைச்சிருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த முயலுக்கு போடுற அதில் உள்ள வேஸ்ட்டை எடுத்து போட்டு கம்போஸ்ட் பண்ண அந்த செடியிலேருந்து நிறைய தக்காளி பச்சை மிளகா நிறைய முளைச்சி நிற்கிது. அதுலேருந்து 2 மட்டும் எடுத்து அந்த தொட்டியில் வச்சுருக்கிறேன். இது வந்து நேற்று எடுத்த வீடியோ. இப்போதைக்கு வந்து என்னோடய மாடித்தோட்டம் இப்படி தான் இருக்குது. ரொம்ப சின்ன செடிகள் தான். எனக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் வச்சுருப்பேன். இத்தனை வெரைட்டி ஒவ்வொரு காயிலும் இது அது அப்படிலாம் என்கிட்ட எதுவுமே இருக்காது. ரொம்ப கொஞ்சம் தான் வச்சுருப்பேன். கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா அந்த மாதிரி தான். இப்போ இந்த கத்திரிக்காய் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த எறும்பு இப்போ எறும்புலாம் இல்லை. செடியையும் நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். நேற்று வந்து கடலை புண்ணாக்கு உரம் கொடுத்துருக்குறேன். கடலை புண்ணாக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு எல்லாம் நீங்கள் வந்து கலந்து நீங்கள் வந்து உரம் மாதிரி நல்லா ஒரு 4 நாள் புளிக்க விட்டு கொடுத்தீங்கன்னா செடி நல்லா காய்க்கும். கடலை புண்ணாக்கு எப்படி பண்ணணுங்கிற வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், ஐ பட்டனில் கொடுக்குறேன் பாருங்கள். பச்சை மிளகாலாம் வந்து ஒரு இப்போ இந்த பக்கம் மாற்றிட்டேன். அந்த சைடு இருந்ததை இந்த சைடு இது இந்த வெள்ளை மிளகா கூட பக்கத்தில் வச்சுருக்கேன். இது கிருணிப்பழம் ஒரு காய் இருக்குது. ஆல்மோஸ்ட் செடி எல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது ஒரு காய் மட்டும் இருக்குது. பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். செடியெல்லாம் காஞ்சி போச்சு, காஞ்சி தான் இருக்குது. இனி அடுத்த சீசனுக்கு மண் கலவை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து விதை போடணும். என்னோடய வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள். இனி மண் கலவை ரெடி பண்ணுறது அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வரும். எப்போவுமே போன சீசனில் வந்து நான் வந்து மண் கலவைன்னு ரெடி பண்ணல. ஏற்கனவே அதுக்கு முன்னாடி ரெடி பண்ணதுலேயே வந்து அடுத்தடுத்த செடிகள் வச்சுட்டேன். இந்த தடவை வந்து மண்ணை வந்து திரும்ப தட்டி அதில் உரம்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு 10 நாள் இல்லை 2 வாரம் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் செடிகள் வைக்கிற மாதிரி வைக்கணும். அப்போனா தான் வந்து நமக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். போன தடவை கொஞ்சம் கம்மி தான்.
ஏன்னா வந்து அதுக்கு முந்தின தடவை மண் கலவை ரெடி பண்ணதுலேயே ஒரு செடி வச்சுட்டு தக்காளி செடி வச்சேன்னா அந்த தக்காளி செடியை எடுத்துகிட்டு திரும்ப அடுத்தல அதுலேயே அவரைக்காய் செடி வச்சுட்டேன். அப்போங்கும்போது நம்மளுக்கு ஒரு தடவை தான் ரெடி பண்ணியிருந்தேன் அந்த மண் கலவையில். இப்போ 2 செடி வச்சுட்டேன். 2 சீசன் வச்சுக்கோங்களேன். ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை 2 செடி வச்சுட்டேன். அப்போ இப்போவும் அடுத்த தடவை அதே இதில் வச்சோன்னா நம்மளுக்கு அதிகம் இது ஈல்டு எடுக்க முடியாது. அதனால் நம்ம திரும்ப அதை தட்டி எப்படி வந்து மண் கலவை வந்து திரும்ப ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்த வீடியோ நான் போடுறேன், பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள். அடுத்தடுத்து இப்போ வந்து நம்ம அடுத்த சீசன் நம்ம அடுத்து எல்லோரும் ஆடிப்பட்டம் அதுக்கு வந்து ரெடி ஆவாங்க. அடுத்தடுத்து விதைகள் வந்து நம்ம அடுத்த விதைகள் போட்டு அடுத்த செடியை ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. நானும் அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் பார்க்க போகிறேன். என் வீடியோஸை ரெகுலராக பாருங்கள், அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். அப்படியே நம்மளோட கேஜியும் பார்த்துருங்க. கேஜியில் ஆல்ரெடி நான் காட்டியிருந்தேன் இல்லையா, குட்டி போட்டிருந்தது முயலுன்னு. அதெல்லாம் இப்போ தனியாக பிரித்து போட்டு வச்சுருக்கிறேன். கேஜை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஏற்கனவே 2 குட்டி இருந்ததில் அதை நான் கொடுத்துட்டேன். அப்புறம் நம்ம பேர்டும் வந்து முட்டை வச்சுருக்குது. இதோட வீடியோஸ் வந்து நான் செப்ரேட்டாகவே வந்து போட்டிருக்கிறேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. பேர்ட்ஸு உடைய வீடியோஸ்லாம் வந்து ரெண்டு அப்படியே கண்டினியூஸாக போட்டிருப்பேன், பாருங்கள். Thank you so much. இவ்வளோ எனக்கு சப்போர்ட் பண்ணி கிட்டத்தட்ட 976 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு thank you. வீடியோவில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் இல்லை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னாலும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you friends.